ஹாய் மக்களை, சென்னை சமையல்ன்ற நம்ம சேனலில் பல முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டான பட்டாணி கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 6 வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பச்சை பட்டாணியை 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 10 கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். ஒரு 5 மணி நேரம் ஊறின பட்டாணியை வேக வச்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சை பட்டாணியை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொதி வந்த உடனே நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம லிட்டு போட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக 3 விசில் வச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். ஸ்டீம் கொஞ்சம் ஆவி வந்த உடனே நீங்கள் வெயிட்டு போடுங்க. பஞ்சலோக கடாய் வச்சுருக்கேன். ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். முழு உளுந்து 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயம் நல்லா வதக்கின உடனே தக்காளி நம்ம சேர்க்க போகிறோம். கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வதங்கின உடனே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது அடி பிடிக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டவுடனே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா அடி பிடிக்கும். வெங்காயம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டேன். தக்காளி 2 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கும் போது தான் அந்த கத்திரிக்காயும் பச்சை பட்டாணியும் நல்லா தொக்கு சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். சின்ன டீஸ்பூன் தான்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பட்டாணி 5 மணி நேரம் ஊற வச்ச பட்டாணி வந்து 3 விசில் வச்சுருக்கேன். அது அடங்கின உடனே இப்போ ஸ்டீம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். எப்போவுமே ஸ்டீம் அடங்கின உடனே நீங்கள் லிட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வெந்திருக்கா பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. 3 விசிலில் ரொம்ப குழையவும் விட்டுறாதீங்க. சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி 2 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் பொடி 1 டீஸ்பூன். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டிருக்கோம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காயிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து லிட்டு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். ஏன்னா அந்த மசாலாலாம் நல்லா வந்து வெங்காயம் தக்காளியோடு சேரணும். ஒரு 3 நிமிஷம் லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அந்த ஸ்டீம்லேயே நல்லா குக்காக இருக்கும் பாருங்கள். சுண்டல் வேக வைக்கும்போது திட்டமாக தண்ணி வைங்க, நிறைய வைக்காதீங்க. மேலே முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சாலே போதுமானதாக இருக்கும். கரெக்டாக வந்து வெந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதோடவே சேர்த்து இப்போ நம்ம சேர்த்தாச்சு. ஏன்னா வந்து கத்திரிக்காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த பச்சை சுண்டல் பண்ணியிருக்கோம் இல்லையா, பச்சை பட்டாணி சுண்டலில் வந்து அதுலேயே இருந்த தண்ணி வேக வச்சதோடு எடுத்து சேர்த்துருக்கோம். ஒரு 10 நிமிஷம் வந்து லிட்டு போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சுருக்கோம். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ரெடியாக இருந்தது. எப்போவுமே நீங்கள் ஸ்டீம் பண்ணும்போது தட்டு போட்டு மூடி வைக்கும்போது லிட்டை எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கனாலே அந்த ட்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நான் ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நான் வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டான, ரொம்ப ரொம்ப ஈஸியான பச்சை பட்டாணி கத்திரிக்காய் சுண்டல் செஞ்சுருக்கோம். இது மோர் குழம்போட, கீரை மசியலோட, சாம்பார் சாதத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.